bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
வணக்கம் bluepix நேயர் அனைவருக்கும் வணக்கம். இன்று தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடந்திருக்கு. அதை பற்றி சில நிகழ்ச்சிகளை பார்க்கலாம். விஜய் சார், ரொம்ப நன்றி. நீங்கள் திருப்பி ஃபீல்டுக்கு வந்தது. கொஞ்ச நாளாக அப்ஸ்காண்டாக இருந்தீங்க, தலைவராக இருந்தீங்க. உங்களை எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, எப்போ உங்கள் முகத்தை திருப்பி திரையில பார்ப்போம் அப்படின்னு. திரையில வர்றதுக்கு ஜனவரி ஆகும். பட் ஆனால் இப்போ திருப்பி நவம்பர்லேயே வந்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே, நன்றி. ஓகே சார், ஒரு சின்ன டவுட்டு. தவெகவுக்கு நீங்கள் தான் தலைவரா இல்லைன்னா ஆதவ் அர்ஜுனா தலைவரான்னு எனக்கு ஒன்றுமே புரியல. எந்த இடத்துலையுமே ஒரு தலைவன்னா அந்த இடத்துல அவருடைய ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இதை ஆளுமையை பதிவு செய்யணும். இப்போ ரீசெண்டாக நடந்து வந்த எல்லா நிகழ்ச்சிகள்லையுமே சரி, ஆதவ் அர்ஜுனாவோட குரல் தான் மேலோங்கி ஒலிக்குதே தவிர்த்து உங்களுடைய குரல் வந்து ஒரு சினிமால ஒரு டயலாக் பேசுற மாதிரி கூட ஒரு ஒலிக்கலையன்ற ஒரு ஆதங்கத்துல நான் கேட்கிறேன். நான் சிம்பிள் தான் சார். ஆதவ் அர்ஜுனா வந்து ஒரு 45 நிமிஷமா ஃபயரா ஸ்பீச் பண்ணியிருக்காரு. நீங்க அட்லீஸ்ட் ஒரு 30 மினிட்ஸ் தான் பேசியிருக்கணுமே சார். ஜஸ்ட் ஒரு 10 to 15 மினிட்ஸுக்குள்ள உங்களுடைய ஸ்பீச் ஒரு கம்மியாயிடுச்சுன்னா எப்படி மக்கள் உங்களை வந்து ஒரு தலைவனா ஏத்துப்பாங்க? சரி, ஓகே, கடுகு சிறிதாலும் காரம் குறையாதுன்னு சொல்லணும். சரி, நீங்க அந்த 15 நிமிஷத்துல கரெக்டா பேசுனீங்களா? ஒரு நல்ல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அப்பீலை வச்சீங்களா? இது மாதிரி எங்க மேல ஒரு தப்பான பிம்பம் கட்டமைக்கப்படுது, எங்களை வந்து ஒரு ப்ரெஷர் எங்க மேல போடுறாங்க அப்படின்னு எதனா நீங்க சொன்னீங்களா? அது மாதிரி எதுவுமே சொல்லாம எப்பவும் பேசுற டைலாக்கு, சினிமா டைலாக்கு, இவங்க இது மாதிரி பண்ணிட்டாங்க அது மாதிரி பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அது திருப்பி திருப்பி அதே கேட்கறது வந்து ஒரு இதுவாகவே இல்லை. உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்த்தோம். பட் ஆனால் அந்த விஷயத்துல வந்து மக்களுக்கும் சரி, என்ன மாதிரி ஒரு ரசிகர்களுக்கும் சரி, ஒரு ஏமாற்றமே தான் மிஞ்சியதை தவிர ஒரு ஒரு உங்ககிட்ட இருந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஒரு விஷயம் எங்ககிட்ட வரவே மாட்டேங்குது. நாங்கள் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறோம்? ஒரு மாற்று அரசியல். நீங்க கேட்கறது வந்து, நீங்க சொன்னது வந்து ஒரு மாற்று அரசியல். இவங்கெல்லாம் சரி கிடையாது, அவங்களுக்கு மாற்று அரசியலா நான் வருவேன்னு சொல்லிட்டு நீங்க சொன்னீங்க. அந்த மாற்று அரசியலுக்கான விதையை வந்து நீங்க இன்னும் போடாமையே நீங்க அடுத்தவங்களை இப்ப பிளேம் பண்ணிட்டே இருக்கிறீங்களே தவிர்த்து உங்களுடைய பிரசன்ஸ், உங்களுடைய மாற்று அரசியல், உங்களுடைய கொள்கைகள், உங்களுடைய ஐடியாலஜி, உங்களுடைய தாட்ஸ் எதுவுமே நீங்க வந்து பேசவே மாட்டீங்களே. இப்போ வந்து SIR வந்திருக்கு, அதோட கருத்தை சொல்லியிருக்கலாம்.
இவங்க நேற்று ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதை ஒரு கருத்தை சொல்லியிருக்கலாம். நீங்க நெல் மூட்டைகளை இது பண்ணியிருக்காங்க, அதுக்கு ஒரு கருத்தை சொன்னீங்க. அதுக்கப்புறமா வந்து ஆஃபீஸர்ஸுக்கெல்லாம் வந்தாங்க. ஸோ அதை பத்தி ஒரு ஓகே, அது நன்றியோ ஏதோ ஒரு எப்பா நான் சொன்னேன், நான் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நெல்மணிகள் வந்து இது மாதிரி தண்ணியில இது அது, அதனால நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தேன், எங்களை மதிச்சு வந்து இவ்வளோ ஆஃபீஸர்ஸ் வந்து சென்ட்ரல்ல இருந்து வந்து பார்த்துருக்காங்க, அதுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கலாம். இந்த மாதிரி ஒரு கல அரசியல் எதுவுமே இல்லாம நீங்க திருப்பி திருப்பி வந்து அடுத்தவங்களை குற்றம் சாட்டிட்டே இருக்கீங்களே தவிர்த்து நீங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு அரசியல் வந்து எப்ப செய்ய போறீங்கன்றது வந்து ஒரு கேள்விக்குறியா, பெரிய கேள்விக்குறியாவே இருக்கு சார். இப்ப பாத்தீங்கன்னா நீங்க உங்க ஸ்டாம்பேட் ஆயிடுச்சு, கரூர்ல ஒரு ஸ்டாம்பேட் ஆச்சு, நீங்க அந்த இடத்துல இருந்து நீங்க அப்சென்ட் ஆயிட்டீங்க, உங்க கட்சி தலைவர்கள் எல்லாருமே அங்க இருந்து எல்லாருமே ஓடிட்டீங்க. பட் ஆனா நீங்க செய்ய வேண்டிய வேலையை உங்களுக்கு மாற்று கட்சியா ஒருத்தர் செஞ்சாருங்க. எடப்பாடி ஐயா வந்து உங்களுக்காக சட்டசபையில வந்து ஒரு குரல் கொடுத்தாரு. சீமான் வந்து பிரஸ் மீட்டை சொல்லி அவங்களுக்கும் சொன்னாரு, இது வந்து என்னென்ன நடந்திருக்கும் ஏதாவது நடந்திருக்கும், அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட்டா பேசினாங்க. நீங்க அதாவது எந்த ஒரு கட்சியுமே சரி, எந்த ஒரு தனிநபருமே தனியாக ஒரு உயரத்தை அடைய முடியாது. நீங்க எல்லாரையுமே ஒரு அரவணைச்சு தான் போகணுமே தவிர்த்து நீங்க தனியா எதையுமே சாதிக்க முடியாது. நான் எதுக்கு சொல்றேன்னா, அவங்கெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒண்ணு இருக்குல்ல. இப்போ நீங்க வந்து இப்போ இன்னும் நீங்க பவருக்கே வரல, நீங்க வர்றதுக்கு முன்னாடியே அவங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. நீங்க வந்தீங்கன்னா நீங்க அவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. இதுதாங்க ஒரு அரசியல், ஒரு ஆரோக்கியமான அரசியல். என்னன்னா, இன்னைக்கு நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், நாளைக்கு அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். இதுதான் தமிழ்நாட்டோட ஆரோக்கியமான அரசியல். அதை விட்டுட்டு இதோ உங்க ஆதவ் அர்ஜுனா உங்க இவர் பேசுறாரு பாருங்க, ஒரு நாகரிகம் இல்லாத, ஒரு மேடை நாகரிகமே இல்லாம அவனே இவனே ஜென்சி புரட்சி இதெல்லாம் கேட்கறதுக்கு எப்படி வந்து அந்த தற்செயலாக வந்து ஒரு உணர்ச்சியை பொங்குற மாதிரி ஒரு கம்பி மத்தாப்பு மாதிரி ஒரு பேச்சு தான் தவிர்த்து அதுல ஒரு ஆழ்ந்த கருத்தே வந்து இல்லைங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, எப்போ வந்து மக்கள் உங்ககிட்ட வந்து உறுதுணையா நிப்பாங்கன்னா, ஒரு ஆழ்ந்த கருத்து நீங்க சொல்றதுல வந்து ஒரு ஆழ்ந்த கருத்து இருந்தால் மட்டுமே உங்களுடைய கட்சிக்கு வந்து மக்களுடைய சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சு வந்து வெத்து வேட்டாக இருந்தால் காலம் உங்களை முடிவு செய்யும். இந்த இப்போ சொல்றேன், இப்ப இருக்கிற கட்சிகள் எல்லாமே இவ்வளவு நாள் ஒரு 50 வருஷம் பாரம்பரிய கட்சியோ சரி, ஒரு 20 வருஷம் கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ சரி, 75 வருஷம் திமுக கட்சியோ, எல்லாமே மக்களின் உணர்வுகளையும் மக்களின் போராட்டங்களையும் அவங்களுடைய உணர்வுபூர்வமான விஷயங்களையும் முன்னெடுத்து பேசினதுனால தான் இவங்களால இவங்க அவங்க சர்வேல ஆயிருக்காங்க. நீங்க அவங்களெல்லாம் பேசாம உணர்ச்சி தூண்டுறீங்க. ஒரு சாதாரணமா ஜென்சி புரட்சி வரோம்னு சொல்லிட்டு நீங்க வந்து பேசுனீங்க, ஒரு ட்விட்டு போட்டீங்க, நீங்க அந்த விஷயத்துல நீங்க ஸ்டாண்டா இருந்திருக்கணும்ல. நீங்க பயந்து நீங்க எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இல்லைங்க நான் ஸ்டாண்டா இருக்கேன், இது மாதிரி தான் நடக்கணும், ஜென்சி புரட்சி வரணும், மக்கள் வந்து பசங்க எல்லாம் வந்து நிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல நான் எடுக்க மாட்டேன், நான் டெலீட் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு நீங்க நின்று இருக்கணுமா இல்லையா? நீங்க எதுக்கு நீங்க டெலீட் பண்ணீங்க? அப்பவே உங்களுக்கு தெரிஞ்சிச்சு, நீங்க வந்து ஒரு விஷயம் சொல்லுவீங்க, அதுக்கு வந்து ஒரு ஆப்போசிட்டா ஒரு கருத்தோ ஒரு ஏதோ ஒரு விஷயம் வந்ததுன்னா உடனே அதுக்கு நீங்க வந்து ஸ்டாண்ட் எடுத்துருவீங்க, பின்னாடி எடுத்துருவீங்க, பின்னாடி வந்துருவீங்க. சார் இப்போ ஒரு பிரச்சனை நடந்துடுச்சு சார், கரூர்ல ஒரு தற்செயலாவோ ஏதோ ஒரு விஷயம் அந்த ஒரு ஸ்டாம்பேட் நடந்துடுச்சு, அதுக்கு வந்து நீங்க அங்க நின்று இருக்கணுமா இல்லையா? நீங்க நின்று களத்தோட களமா நின்று அவங்க மக்களுக்கு என்ன தேவை அதை நின்று நீங்க செஞ்சிருக்கணும் சார். நீங்க அந்த இடத்துல செய்யாம நீங்க வந்து நீங்க ஓடிட்டீங்க. அது இருக்கிற உண்மை அதுதான். நீங்க ஓடிட்டீங்க. 40 நிமிஷத்துல சென்னைக்கு ஒருத்தர் ஓடி வந்துட்டாரு. நீங்களும் எங்க போனீங்கன்னே தெரியல. நீங்க என்ன பண்ணீங்க, அடுத்த நாளே வந்து உத்தரகாண்ட்ல வந்து பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டீங்க. நீங்க இங்க ஒருத்தவங்க செத்து இருக்காங்க, இவங்களுக்கு வந்து இன்னும் என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியாம நீங்க வந்து பேஸ்கெட் பால் டோர்னமெண்ட்னு சொல்லிட்டு நீங்க அங்க போயிட்டீங்க. ஒருத்தர் புஸ்ஸி ஆனந்த் சார் அவர் என்ன பண்ணாரு, எங்க போயிருக்காருன்னு தெரியல, பார்த்தா அவர் கடலுக்குள்ள வந்து அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்னொருத்தர் என்ன சொல்றாரு, நானும் ரவுடி தான், என்னையும் அரெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவரை வந்து யாருமே வந்து ஒரு எஃப்ஐஆர்லயோ ஸ்டேட்மெண்ட்லயோ அவர் பேரை சொல்லவே இல்லை. பட் ஆனா அவர் என்ன நினைச்சிட்டாரு, என்னையும் அரெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த யூடியூபரை எங்க பார்த்தாலுமே காணும். கடைசியா வந்து இது வந்தது தீபாவளிக்கு வந்து ஒரு அவரோட இதுவே என்னன்னா தீபாவளிக்கெல்லாம் பட்டிமன்றம் பேசுவார் அவரு, அதுக்கு கூட அவர் வரல. ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தொட நடுங்கி இருக்கிறீங்கன்னா, ஆனா உங்களுடைய வீரம் எல்லாமே ஒன் சைடு தான் சார். ஒருத்தர்கிட்ட யாருமே கேள்வி கேட்காத இடத்துலயுமே, உங்ககிட்ட வந்து ஒரு கருத்து சொல்லக்கூடிய இடத்துலயுமே ஒரு 100-500 பேர் ஒருத்தவங்க எல்லாருமே உட்கார வச்சுட்டு இஷ்டத்துக்கு நீங்க பார்த்து பேசிட்டே இருக்கிறீங்க தவிர்த்து உங்களுக்கா நீங்க வந்து எதிர்த்து ஒருத்தர் கேள்வி கேட்கிறாரோ ஒரு பிரஸ் மீட்டோ இதுவரையும் நீங்க கொடுத்ததே கிடையாது. எந்த ஒரு கட்சியுமே பிரஸ் மீட் கொடுக்காத கட்சி இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. பட் ஆனா பிரஸ் மீட் கொடுக்காத ஒரே கட்சி என்னன்னா அது தவெக மட்டும்தான். உங்களுக்கு தைரியம் இருக்குல்ல, உங்க மேல நம்பிக்கை இருக்குல்ல, நீங்க வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து உங்களுக்கு சப்போர்ட் இருக்குல்ல, எல்லாமே அவர் நீங்க சொன்னீங்கல்ல, பெரியவர் வருவாரு கேள்வி கேட்பாரு அவருக்கு தெரியும்ல அப்படின்னு தானே நீங்க சொன்னீங்க. பெரியவர் வரட்டும் சார், இருக்கிற உண்மையை அவருங்க வந்து விசாரிக்கட்டும் சார், அதெல்லாம் விடுங்க சார். நீங்க ஒரு பிரஸ் மீட் கொடுங்க சார். நான் கேட்கறது என்னன்னா, தைரியமா ஒரு பிரஸ் மீட் கொடுக்கறதுக்கு என்ன சார்? நீங்க வந்து எப்படி இருந்தாலும் நீங்க ஃபியூச்சர்ல நீங்க வர்றீங்க, ஒரு அவருக்கு வர்றீங்க இல்ல அதெல்லாமே வேற. பிரஸ் மீட் கொடுக்காத ஒரு கட்சி எப்படி ஒரு ஒரு மக்களுக்கான கட்சியாக இருக்கும். சரி சார், நான் இப்போ மறுபடியும் ஆதவ் அர்ஜுனாக்கே வரேன். அவர் வந்து கொஞ்சம் கூட ஒரு நாகரிகமே இல்லாமல் உங்கள் அப்பா வந்து அரெஸ்ட் ஆகும்போது நீ எங்கே போய் ஓடி ஒளிஞ்சேன்னு அவர் கேட்குறாரு. சார், கலைஞர் வந்து அரெஸ்ட் ஆகும்போது நீங்கள்லாம் ஒரு சின்ன குழந்தையா விளையாடி இருந்திருப்பீங்க சார். நீங்கள் ஸ்கூல் படிச்சுட்டு இருப்பீங்க. ஆக்சுவலாக கலைஞர் அரெஸ்ட் ஆனதுக்கு பின்னாடி இருந்த அரசியல் என்னன்னு கூட உங்களுக்கு புரிகிற வயசு கூட அந்த டைமில் இருந்திருக்காது. உங்களுக்கு கள நிலவரமே என்னன்னு தெரியாமல் நீங்கள் பாட்டுன்னு அடித்து விடுறீங்க. அதுவும் இல்லாமல் தொட்டுப்பார், என்னை வந்து இது பண்ணிப்பார், அப்படி இப்படின்னு சொல்கிறீங்க. இது என்ன சார் அரசியல்? உங்களுடைய அரசியலே வந்து புரியலையே. அதாவது தேர்ட் ரேட் அரசியலாக இருக்கு. ஒரு நியாயமான மக்களுக்கு என்ன தேவையோ அதை பற்றி சுத்தமாக பேசாமல் நீங்கள் பாட்டுன்னு ஏதோ ஒரு ரோட்டில் வந்து ரெண்டு ரவுடிங்க சண்டை போடுற மாதிரி என் மேலே கை வச்சிருவியா, நான் என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்ற மாதிரியே ஒரு பேச்சு. ஜென்சி புரட்சி வரும் அது இதுன்னு சொல்லிட்டு, அது சத்தியமாக சொல்கிறேன், ஒரு ஆரோக்கியமான அரசியலுக்கு நீங்கள் வந்து வழி பண்ணுற மாதிரியே தெரியல. இப்படியே நீங்கள் போச்சுன்னா உங்களை வந்து அழிக்கணுன்றது வந்து யாருடைய நினைப்பும் கிடையாது. ஆனால் வடிவேல் சொல்கிற மாதிரி அவனா போனால் அவனா வந்துடுவான்ற மாதிரி நீங்களாவே அழிஞ்சிருவீங்க. உங்களை அழிக்கணுன்றதுக்கு யாருமே ஒரு ஒரு முன்னெடுப்பே பண்ண தேவையில்லை. நீங்கள் பேசுகிற பேச்சும் நீங்கள் பண்ணுற செய்கையுமே உங்களை வந்து ஒரு அழிவு நிலைக்கு கூட்டின்னு போயிட்டு அது தானாக விட்டுடும். நீங்கள் ஆரோக்கியமான அரசியல் செஞ்சீங்கன்னா மக்கள் உங்கள் கூட இருப்பாங்க. இல்லையா உங்களுடைய அழிவு உங்கள் கையில் தான். இன்னொன்று சொல்கிறேன் விஜய் சார், உங்களுடைய கட்சியை உங்களை வச்சு இப்போவும் எனக்கு என்ன தோணுதுன்னா, மக்கள் ஆகிய நானும் சரி, ஒரு ரசிகராகிய நானும் சரி, எனக்கு உள் மனசில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் தோணுது. உங்களை வச்சு நல்லா இவங்க எல்லாருமே குளிர் காஞ்சிட்டு இருக்காங்க. உங்களை வச்சு உங்கள் பேர், உங்கள் ஃபேமு, உங்களுடைய இமேஜ் அதை எல்லாமே வச்சுட்டு இவங்க எல்லாருமே ஒரு அரசியல் பண்ணி கடைசியில் உங்களை கூட்டுன்னு போயிட்டு நடு தெருவில் நிற்க வச்சுட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. உங்களுடைய அரசியல் வாழ்க்கையுமே கஷ்டமாயிடும், திரையில் இருக்கிறவங்களே இதுவாகிடும், கஷ்டமாயிடும். ஃப்யூச்சர் உங்கள் சினிமா வாழ்க்கை ஒரு பெரிய கேள்விக்குறியில் வந்து நிற்கும் சார். பரவாயில்ல, நீங்கள் சம்பாரிச்சிட்டீங்க, சம்பாரிச்சு நீங்கள் இது வரையும் ஃபுல்லாக செட்டில் ஆகிட்டீங்க, அது ஓகே. பட் ஆனால் ரெஸ்ட் ஆஃப் the life வந்து சொல்ல முடியாத ஒரு அப்ஸ்காண்ட் லைஃபாக தான் இருக்கும். நீங்கள் எங்கே போனாலுமே உங்களுக்கு வந்து ஒரு மரியாதைன்றது கிடைக்காத மாதிரி இருக்கும். நீங்கள் பண்ணுற விஷயம் பின்னாடி வரவங்களுக்கு வந்து கெட்ட உதாரணமாக ஆகிடக்கூடாது சார். நீங்கள் வந்து விஜயை வந்து ஒரு எம்ஜிஆர் சாருன்ற ஒரு எம்ஜிஆர்ன்ற ஒரு லெஜெண்ட் கூட வந்து நீங்கள் கம்பேர் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அது எந்த வகையில் வந்து ஒரு கரெக்டான ஒரு விஷயமா இருக்கும்னு தெரியல. ஏன்னா எம்ஜிஆர்ன்றது வந்து ஒரு இமயம். எம்ஜிஆருக்கும் கலைஞருக்கும் உண்டான நட்பு வந்து இன்னைக்குமே வந்து ஒரு பேசு பொருளாக தான் இருக்கும். எம்ஜிஆருக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டமோ கலைஞருக்கு வந்து ஒரு டாக்டர் பட்டமோ கொடுக்கும் போது ரெண்டு பேருமே வந்து அதுக்கு ஆட்சேபனையுமே தெரிவிக்கலை. நல்லா அவருக்கு கொடுக்கட்டும்னு சொல்லிட்டு மறைமுகமாக அவங்களுக்கு வந்து என்கரேஜ் தான் பண்ணாங்க. அந்த மாதிரி ஒரு நட்பு வந்து ரெண்டு பேருக்குமே இருந்தது. ஆனால் நட்புக்கு ஒரு கெட்ட ஒரு நட்புக்கு உதாரணம் நீங்கள் தான். கூடவே இருந்து நீங்கள் குழிப்பறிச்சிங்க, டிஎம்கே கூடவே இருந்து நீங்கள் குறிப்பறிச்சிங்க. அங்கே வந்து உங்களுடைய அரசியலோ உங்களுடைய சூழ்ச்சிகளோ வந்து இது ஒர்க் அவுட் ஆகலை. அதனால தான் நீங்கள் இங்கே தவெகவுக்கு வந்திருக்கீங்க. இப்போவும் சொல்கிறேன், உங்களுடைய எண்ணங்களும் இந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே நல்லதாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு இடத்துல இருந்து நல்லா வந்திருப்பீங்க. இப்போ உங்களோட தாட் ப்ராசஸ் எல்லாமே கெட்டதாக இருக்குது. உங்களோட எண்ணங்கள் வந்து குறுகியதாக இருக்குது, ரொம்ப கெட்ட எண்ணங்களாக இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து அங்கேருந்து நீங்கள் விரட்டப்பட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விசிகாக்கு போனீங்க, விடுதலை சிறுத்தைகளுக்கு போனீங்கன்னா அங்கேயும் உங்களை வச்சுட்டு இருந்தாங்க. பட் அங்கேயும் உங்களை கண்டு பிடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் உங்களை வந்து துரத்திட்டாங்க. இது நீங்கள் வந்திருக்கிற மூணாவது இடம். இங்கேயும் உங்களை வந்து உங்களுடைய அரசியலை தான் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. ஏன்னா அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னென்னு, நீங்கள் வந்து ஒரு கெட்ட தப்பான ஒரு நபர், இவரை வச்சுட்டா நமக்கு ஆபத்துன்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா அவங்கெல்லாம் அரசியலில் ஊர்னவங்க, கிட்டத்தட்ட 50 வருஷம் 60 வருஷம்னு அரசியலில் ஊர்னவங்க. விஜய்க்கு வந்து அந்த அரசியல் தெரியாது, கள நிலவரம் தெரியாது. அதனால உங்களை வந்து அவர் இது பண்ணிட்டு இருக்காரு, சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு, நீங்க அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது எங்க போய் முடியுன்றதை வந்து கண்டிப்பா நாங்க பார்க்கத்தான் போறோம். சார், நீங்க என்ன சொல்றீங்கன்னா எல்லாமே நாங்க வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து நாங்கள் முன்னாடியே கொடுத்துட்டோம், போலீஸ் வந்து எங்களை வந்து இழுத்தடிச்சாங்க, சொல்கிற அளவுக்கு வந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போலீஸ் மேலே வந்து பெரிய ஒரு பிளேமை நீங்கள் வச்சுட்டே இருக்கீங்க. எங்களுக்கு மண்டபம் கொடுக்கல அப்படின்னு சொல்கிறீங்க. எங்க உங்களுக்கு உங்கள் பின்னாடியே தெரியுறது தான் போலீஸோட வேலையா? அவங்களுக்குன்னு வேற சட்டம் ஒழுங்கு பார்க்கறதுலாம் எதுவுமே கிடையாதா? நீங்கள் இஷ்டத்துக்கு எதனா ஒன்று பண்ணிட்டு இருப்பீங்கன்னா உங்கள் பின்னாடியே தெரிஞ்சுட்டே இருப்பாங்களா? சொல்லுங்க. உங்கள் பின்னாடி தெரியறதுக்கு போலீஸ் கிடையாது. உங்களுக்கு வந்து மண்டபம் பிடிச்சி கொடுக்கறதுக்கு, உங்களுக்கு வந்து பின்னாடியே திரிஞ்சு நிற்கிறதுக்கு வந்து போலீஸுக்கு வந்து வேற வேலை வெட்டி இல்லைன்னு மட்டும் நினைக்காதீங்க. அவங்க வந்து உங்களுக்கு புரோக்கரும் கிடையாது. அவங்களுக்கு வந்து நியாயமான நிறைய பணிகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கணும், டிராஃபிக்ன்ற எவ்வளவோ விஷயங்கள் நிறைய இருக்குது. அன்றாட தேவைகளுக்கு போலீஸ் வந்து பெரிய ஒரு கடமை அவங்களுக்கு இருக்குது. அவங்கள வந்து நீங்கள் வந்து எதுவுமே சொல்லாதீங்க. அவங்களுடைய பங்களிப்பு நாட்டு மக்களுக்கு எவ்வளோ பெரிய விஷயம் நடந்துட்டு தான் இருக்குது. அவங்கள வந்து நீங்கள் குறை சொல்லிகிட்டே இருக்காதீங்க. அதே மாதிரி மரியாதை இல்லாமல் நீங்கள் பேசாதீங்க சார். உங்களுக்கு வந்து ஒரு தாழ்மையான கருத்தாக கூட நான் வைக்கிறேன். நான் மரியாதை இல்லாமல் பேசாதீங்க. எல்லாரையுமே அவனே இவனேன்னு சொல்கிறீங்க. ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து மீசக்காரன்னு சொல்கிறீங்க. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு உருவ கேலி நீங்கள் செய்கிறீங்கன்றது வந்து புரியல. இதே வந்து அவங்க வந்து உங்களை வந்து உருவகேலி செஞ்சாங்கன்னா அதை உங்களால் ஏற்றுக்க முடியாது. ஓகேங்களா? நானே உங்களை ஒரு உருவகேலி செஞ்சேன்னா அதை நீங்கள் வந்து ஏற்றுக்க முடியுமா? நம்ம என்ன கொடுக்குறோமோ அதுதான் சார் நமக்கு கிடைக்கும். அதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை உங்கள் கையில் தான் இருக்குது. உங்களுடைய கட்சியின் வாழ்க்கையும் உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா நீங்கள் தான் அதை வந்து வழி நடத்தின்னு வர்றீங்க. விஜய் வந்து கட்சியை வழி நடத்துகிற மாதிரி தெரியல, நீங்கள் தான் வழி நடத்துகிற மாதிரி தெரியுது. தொட்டு பார், மேலே கையை வச்சு பாருன்னு சொல்கிறீங்கல்ல, உங்களுக்கு அவ்வளோ தில்லு தைரியம் இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் தலைவரை விஜய் சாரை கூட்டின்னு போங்க சார், கரூருக்கு போங்களேன் சார். கரூருக்கு போயிட்டு ஒவ்வொரு வீடாக போயிட்டு இது பண்ணுங்களேன் சார். அங்கேயே யார் இருக்கா? மக்கள் தானே இருக்காங்க, உங்களுடைய ரசிகர் பெருமக்கள் தானே இருக்காங்க. அதை விட்டுட்டு இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க. இதையும் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ்னு பேரில் வந்து கமெண்ட்டில் வந்து அசிங்க அசிங்கமாக போடுறீங்க. அதை கொஞ்சம் நாகரிகமாக எல்லாருக்குமே ஒரு மரியாதை சொல்லி கொடுங்க சார். மரியாதை நாகரிகம் என்னன்றதை வந்து கொஞ்சம் இது பண்ணுங்க. கெட்ட வார்த்தைகளை நீங்கள் வந்து இது பண்ணாதீங்க, என்கரேஜ் பண்ணாதீங்க. ஏன்னா அது உங்களுக்கு அது திரும்பும் போது அது பெரிய ஒரு சிக்கலில் போய் முடியும். நன்றி, வணக்கம்.
Bluepix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.